ராமன் வந்து பிறப்பிலேயே ஒரு அரசியல்வாதியாகத்தான் இருந்திருக்கிறான். அவருடைய பிறப்பே ஒரு பெரிய அரசியல் தான். ஏன்னா தசரத மகாராஜாவுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு ஒரு பெரிய சர்ச்சை உருவாகி அவர் வந்து அடுத்து என்ன செய்யறது, நம்ம வந்து அந்த நாட்டை ஆள்வதற்கான வாரிசுகள் வேண்டுமே அப்படின்ட்டு அவருடைய பிறப்பே வந்து பெரும் தவத்தால வந்து உருவான ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்கும். அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா ராமர் எப்பயுமே ஒரு கண்டென்டா தான் இருந்திருக்கிறார். ராமரை பத்தி எது பண்ணாலும் இந்த மண்ணுல பல விமர்சனங்கள் எந்த கடவுளையும் விட அதிகமாக வைக்கப்பட்டது ராமனை பற்றி மட்டும்தான். பெரும் விமர்சனங்களுக்குள்ள செருப்பு மாலை போடப்பட்டதுங்கிற நம்ம பார்க்கணும். அரசியல்வாதிகள் அப்படி ராமனை ட்ரீட் பண்ணியிருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஊர்ல ரெட்ட புள்ள பிறந்தா ராம லட்சுமணன் தான் பேர் வைப்போம். அந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த மண்ணோடு உள்ள கலந்து நிக்கிறார். இன்னைக்கு ஒரு நல்ல ராஜ்யம் வேணும், ஒரு நல்லாட்சி வேணும், சாமி அவர்கள் ஆசீர்வதிச்ச மாதிரி ஒரு நல்லாட்சி வேணும், அரசியல்வாதிகள் அப்படிப்பட்டவர்களா இருந்தோம்னா அதற்கு ராமராஜ்யம்னு தான் பேர். மகாத்மா காந்தி ராமராஜ்யம் அமையணும் தான் சொன்னார். ராமராஜ்யம்.
மக்களே, பாண்டே சொன்னதை கேட்டிருப்பீங்க. அதாவது ராமரை வணங்குறவங்க ராமரை வணங்குறாங்க, ஒரு சிலர் திட்டுறாங்க, இதெல்லாம் செய்யறாங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ராமரை வணங்கக்கூடியவர்கள் ராமனுடைய உண்மையான வரலாறு தெரியாதவர்கள், ராமனை திட்டக்கூடியவர்கள் ராமனுடைய உண்மையான வரலாறை தெரிஞ்சவங்க அவங்கள திட்டுவாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ராமனுடைய வரலாறு எழுதுனது யாரு? எல்லாமே பார்ப்பனர்கள் தான். அது வந்து வேத புத்தகமா ஆயிடுச்சு. வேத புத்தகம் எல்லாரும் படிக்க முடியாது, பார்ப்பனர்கள் மாத்திரம்தான் படிக்க முடியும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ராமர் எப்படி பிறந்தார்? ராமனுக்கு வந்து அவங்க தந்தை தசரதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பெறும் பாக்கியம் கிடையாது. அதனால அவருக்கு ஆண்மை இல்லைன்னா சொல்ல முடியாது. விந்தணுக்கள்ல அந்த குழந்தைக்கான அந்த அணுக்கள்லாம் இல்லை, அதனால அவரால் குழந்தை பெற்றுக்க முடியல. அதனால மிகப்பெரிய ஒரு யாகம் நடத்துறாரு. அந்த யாகத்துல வந்து பாத்தீங்கன்னா ராமனுடைய தாயாரை கொண்டு வந்து படுக்க வைக்கிறாங்க. படுக்க வச்சுட்டு ஒரு குதிரையை கூப்பிட்டு வராங்க. ஒரு ஆண் குதிரையை கூப்பிட்டு வந்து குழந்தை பெற என்ன செய்யணுமோ அதை செய்ய வைக்கிறாங்க. அதன் பிறகு இந்த பார்ப்பனர்கள் யாகம் நடத்துனாங்க பாத்தீங்களா, அவங்களால செய்த உதவி, அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில உதவி செஞ்சிருக்கிறாங்க. குழந்தை பெற என்ன செய்யணுமோ அதை செஞ்சிருக்கிறாங்க. புரியுதா? ஆக மொத்தத்துல ராமர் வந்து பாத்தீங்கன்னா தசரதனுக்கு பிறந்தவன் கிடையாது, ஒரு பார்ப்பன கூட்டங்களுக்கு பிறந்தவர். இவர் எப்படி நாங்க கடவுள்னு ஏத்துக்க முடியும் சொல்லுங்க? குதிரை குதிரை கூட இனிஷியலா போடலாமே, ராமனுக்கு இனிஷியல் குதிரையும் போடலாம், பார்ப்பனருடைய பெயரையும் போடலாம். அப்படி நீங்க தானே சொன்னீங்க, நாங்க சொல்லலையே. இதுதாங்க உண்மையான ராமன் பிறந்த கதை. சரி, ராமராஜ்யம் இதை வந்து காந்தியே சொன்னாரா ராமராஜ்யம் வேணும்னு? அப்படி என்னதான் ராமராஜ்யம்? ராமராஜ்யத்தை பத்தி யாராவது படிச்சிருக்கிறீங்களா? தயவுசெய்து படிச்சவங்க கமாண்ட்ல என்ன வேணா திட்டுங்க, படிக்காதவங்க மூடிக்கிட்டு இருங்க. இல்ல அதை படிச்சுட்டு வந்து நான் சொன்னது தப்பா இருந்தா திட்டுங்க. ராமராஜ்யம் வந்து பாத்தீங்கன்னா ராமன் ராஜ்யத்துல இந்த சூத்திரர்கள் இன்னும் யார் யாரோ இருப்பாங்க பார்த்தீங்களா, பார்ப்பனர் இல்லாதவர்கள் யாரா இருந்தாலும் இவங்கெல்லாம் வந்து யாகம் நடத்தவோ பூஜை செய்யவோ அதுக்கப்புறம் தவம் இருக்கவோ இதெல்லாம் செய்யக்கூடாது. செய்தா அவங்கள தலையை வெட்டிடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம ராமன் ஆட்சி காலத்துல இந்த வில்லு இருக்குது பார்த்தீங்களா, அதை இந்த வில்லு ஏந்துவாங்க பாருங்க, அம்பு விடுவாங்க பார்த்தீங்களா, இதை வந்து ராமன் குலத்தை சார்ந்தவர்கள் மாத்திரம்தான் கத்துக்கணும், அவங்க தான் அதை பயன்படுத்தணும். வேற யாராவது அதை பயன்படுத்தினா அவங்க தலையை வெட்டிடுவாங்க. இதே போல ராமன் ராஜ்யத்தில் கணவன் மனைவிக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் மனைவி மீது கணவனுக்கு அவங்களுடைய இதுல வந்து சந்தேகம் எதனா இருந்தா அந்த மனைவியை ஒன்றும் பண்ணக்கூடாது, அவங்கள கொண்டு போய் காட்டுல விட்டுட்டு வந்துடணும். புரியுதுங்களா? ஏன்னா ராமனே வந்து தன்னுடைய மனைவியை வந்து நிறை மாச கர்ப்பிணியா இருந்த அந்த சீதாவை காட்டுல விட்டுட்டு வந்தார். புரியுதுங்களா? இதெல்லாம் வரலாறுல நம்ம தான் படிச்சிருக்கிறோமே. அப்படி இருக்கும்போது ராமனுக்கு நம்ம எந்த இதுல மரியாதை கொடுக்கறது, எப்படி நம்ம வணங்குறது, எந்த விதத்துல நம்ம வந்து ராமனை கடவுளா ஏத்துக்க முடியும்? நீங்க தானே உங்க வரலாறுலயே போட்டிருக்கீங்களே, அந்த வேத புத்தகத்திலேயே இதெல்லாம் எழுதி இருக்குது. வேத புத்தகத்தை பார்த்து தானே நாங்க இதெல்லாம் பேசுறோம். நாங்களே ஒரு கதையை கட்டி விட முடியுமா? நாளைக்கு வழக்குகளுக்கு போட்டாங்கன்னா என்ன பண்றது நாங்க? மக்களை நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதுதான் ராமனுடைய பிறந்த கதை. ராமனுடைய ராஜ்யம் இப்படிதான் இருந்தது. புரியுதுங்களா? புரிஞ்சுக்கோங்க.
புரிஞ்சவன் புரிஞ்சுக்கோ, புரியாதவன் புரிஞ்சவன் கேட்டு தெரிஞ்சுக்க.